உலகெங்கிலும் வாழும் எனதருமை கடகராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, 3 விபரீத ராஜயோகங்கள் தை மாதம் உங்களுக்கு ஏற்பட போகிறதுங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. தைப்பூசம் அன்று ஒவ்வொரு கடகராசினியர்களும் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்திக்க போகிறேன், நீங்களும் பிரார்த்திக்குங்க. ஏன்னா இந்த 5 வருஷம் 6 வருஷம் பிரச்சனைங்கிறத தாண்டி 3 மாசமா மனதளவில் ரொம்ப மன அழுத்தம் கடகராசினியர்களுக்கு அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அதனால தான் நான் ஒரு 3 மாதமா ராசி பலனே போடாமல் இருந்தது. இந்த மாத ராசி பலன் ஏன் தை மாதம் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் தான் குரு வக்ரக நிவர்த்தி ஆகிறார். இந்த குரு வக்ரக நிவர்த்தி ஆகும்போது உங்கள் வாழ்க்கையில் வளமான சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் கடைசியில நிறைய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். முக்கியமா இந்த நவம்பர் அக்டோபர் இந்த 2 மாதங்களும் சோதனைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். குடும்ப ரீதியான பிரச்சனைகள், பணம் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். நிறைய கடகராசினியர்கள் என்கிட்ட கேட்குற ஒரே கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் எப்போ சரியாகும், எங்களுடைய எதிர்பார்ப்பு எப்போ நடக்கும், ஆசைகள் எப்போ உருவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன், 3 சிறப்பான யோகங்கள் சுக்கிர அருளுடன் வசந்த காலத்தை தை மாதம் ஒவ்வொரு கடகராசி நேயர்களுக்கும் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதுவும் கடகராசி நேயர் மாதிரி ஒரு நேயர் பெஸ்டான பார்க்கவே முடியாதுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு ஒரு அஷ்டம சனியும் கண்டக சனியும் ஒரு மனிதனால சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறதே பெரிய சாதனை தான். 5 வருஷம் தாங்க இருந்தது, ஆனா 8 வருஷம் அதோடைய தாக்கமும் இருந்தது. அதிசாரம் வக்ரகம் அப்படின்னு சொல்லி கடகராசினியர்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி விட்டது. அதுவும் இந்த கார்த்திகை ஐப்பசி இந்த 2 மாதமும் கடகராசினியர்கள் கையில பணம் இல்லாம, மனசுல பாரத்தோட, தூக்கம் இல்லாம, நிம்மதி இல்லாம அவங்க தனிப்பட்ட முறையில கஷ்டப்பட்ட வலி இருக்கு பாருங்க, யாருக்கும் சொல்ல முடியாது. இந்த வீடியோவை மார்கழி மாதம் பார்க்கக்கூடிய சில கடகராசினியர்கள் கூட கண்ணுல தண்ணி வர அளவுக்கு மனசுல பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு ஒரு நிம்மதி சொல்யூஷன் கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க. கண்டிப்பா கட்டாயமா அந்த இறைவன் அருளால். ஏன்னா நான் எப்போதுமே கடகராசினியர்கள் அப்படின்னு சொல்லும்போது கணபதி அக்ரஹாரம் விநாயக பெருமானை நினைச்சிட்டு தான் சொல்லுவேன். அந்த கணபதி அக்ரஹாரம் விநாயக பெருமானை நினைத்து கொண்டு இந்த மாதத்தின் ராசி பலனை தொடங்குகிறேன். முதல் விஷயம், உங்களுடைய ரெண்டாம் வீட்டதிபதி சூரியன் ஏழாம் வீட்டில் செல்கிறார். மகரத்தில் சூரியன் செல்வதால் தான் மகர சங்கராந்தின்னு சொல்றோம். ஸோ குடும்ப ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் கடகராசி நேயர்களே. வாழ்க்கையில நீயா நானா அப்படிங்கிறத தாண்டி ஏன் நம்ம சேர்ந்து வாழணும், நம்ம திருமணம் தெரியாம செஞ்சிட்டோமா, இல்ல திருமண வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசினியர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பொற்காலமாகவும், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் நிரந்தரமாகவும் முடிவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரியன் உங்களுடைய பெருமைகளை உருவாக்குவார். அலுவலகத்தில் இருந்த உயரதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவார். நீங்க வீண் விரயங்கள் அதிகமாக செஞ்சுட்டு இருந்தீங்களே, அந்த விரயங்கள் குறையும். ரெண்டாவது விஷயம், செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசியில் நீச்சமாயிருந்தார். ஸோ இந்த நீச்சமாயிருந்ததுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத குழப்பங்கள், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், பிஸ்னஸ்ல பிரச்சனை வரும், சடனாக ஒரு இறக்கம், அதே நேரத்தில் ஒரு பெண்ணால பாதிப்பு, ஒரு பெண்ணால பிரச்சனை, ஒரு பெண் சம்பந்தப்பட்ட பயம் அப்படிங்கிறது நிறைய இருந்திருக்கும். இது அனைத்தும் இந்த மாதம் பிற்பாதையில் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். காரணம், செவ்வாய் அதிசாரம் பெற்று மிதுனத்திற்கு செல்கிறார். ஸோ விரயம்ங்கிறது ஏற்படும். ஒரு பெரிய பிரச்சனை கூட காசை கொடுத்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துடும். அந்த லெவலுக்கு பிரச்சனைகளுடைய தாக்கம், வீரியம் குறையும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்திற்கு செல்கிறார். 8ஆம் இடம் அப்படிங்கும்போது, சாரி, 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு செல்கிறார். இவ்வளவு நாள் 8ஆம் இடத்துல இருந்து செலவுகளை அதிகமாக கொடுத்திருப்பார், விரயம் அதிகமாக நடந்திருக்கும். இந்த விரயம் கண்ணாபண்ணான்னு இருந்திருக்கும். அந்த விரயத்தினால் ஆதாயங்கள் ஏற்பட்டிருக்கும், சுப விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் நமக்கு லாபம் அப்படிங்கிறது ஒன்று ஏற்பட வேண்டாம். தந்தை வழி சொத்து அப்படிங்கிறது நம்மளுக்கு வர வேண்டாம். வரவேண்டிய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சாதகமா வருங்க. இந்த மாதம் முக்கியமா கிரகங்கள் அமைப்புல இந்த யோகம்தான் விபரீத ராஜயோகமாக, அதுவும் ருச்ச யோகமாக வரப்போகிறது. என்ன சார் ருச்ச யோகம்னு நீங்க கேட்கலாம். கடகராசினியர்களை, 120 வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி அப்படிங்கிறவரு லாபஸ்தானத்திலையும், லாபஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திலையும் அமரப்போகிறார். இன்னொரு விஷயம் சொல்றேனே, உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறவர் பலம் பெற போகிறார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஆபரணங்கள், ஆடைகள் அனைத்தும் பெருகப் போகிறது. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் சடனா முடிய போகுது, நடக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, லவ் பண்றீங்க, அவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க, உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த ஆசை, எதிர்பார்ப்பு புரியக்கூடிய சூழ்நிலை, காலகட்டம் ஏற்படும் சொல்லலாம்.
உங்களுடைய மனதளவில் இருந்த சிறு சிறு தொல்லைகளும் நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கொடுக்க வேண்டிய சில பிரச்சனைகள் சுமூகமாக முடிக்கப்படும். வீண் கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்குகள் விடைபெறும். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப பயந்து ஒடுங்கி கஷ்டப்பட்டு இருந்தோமோ அது அனைத்துமே முடிவுக்கு வந்து விட்டது அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில அப்படிங்கிற மாதிரி இந்த சூரியன், சுக்கிரன், குரு மூன்றும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும் போது உங்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். வேலை வாய்ப்பில் நிரந்தர வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய பேச்சு, செயல் அனைத்தும் உண்மையாக்கப்படும். ஏன்னா சொல்லி நடக்காம போச்சு இல்ல, உண்மையாக்கப்படும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடும். ஆசைகளின் அளவு ரொம்ப ரொம்ப திருப்தியை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் காணல் நீராக இருந்ததுல அது கட்டாயமாக நடக்கும். உங்களுடைய பேச்சு, சொல், வழக்குகள் அனைத்தும் உண்மையாகவும் சத்தியமாகவும் மாறும். திருமண வாழ்க்கை ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கும். திருமண யோகம், குருபலன், குழந்தை பாக்கியம் ஏற்படும். வெளிநாட்டு யோகங்கள் கண்டிப்பாக உருவாகும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிஸ்னஸ்ல ஏற்பட்ட லாஸ்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. இழந்த சில காலங்களையும் சரி, இழந்த சில பொருட்களையும் சரி மீட்பதற்கான யோகம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் முடிவுக்கு வரும். லாஸ்டா ஒரு யோகம் இருக்குங்க. இதுதான் விபரீத ராஜயோகத்துடைய உச்ச புள்ளி கடகராசினியர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு சென்று நீச்சமாகிறார். அதே நேரத்துல அங்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். நீச்ச பங்க ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். கடகராசினியர்கள் இவ்வளவு நாளா தனக்கு ஏன் வாழ்க்கை இப்படி இருக்கு, நம்ம பிறந்ததற்கான அத்தியாயம் என்ன, நம்ம எப்ப வேலை வாய்ப்பை தொடங்கலாம், எப்ப ப்ரமோஷன் கிடைக்கும், எப்ப நம்மளுக்கு லைஃப்னு யோசிச்சுட்டு இருந்தீங்களே, உங்களுக்கு ஒரு பெஸ்ட் டைம், ஒரு சந்தோஷமான நிம்மதியான காலகட்டம்னு சொல்லலாம். திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய தை மாதம் வசந்த காலத்தை ஒவ்வொரு கடகராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்தி விட்டதுன்னு கூட சொல்லிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா தை மாதம் நீங்கள் இறை வழிபாடை அதிகமாக செய்யுங்கள். தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை வழிபடுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பிரதோஷம் அட்டன் பண்ணுங்க. கற்பக விநாயகரை வணங்குங்கள். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் உங்கள் வாழ்க்கையில் தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க.
லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். 3 யோகங்கள் இந்த மாதம் நடக்குது. அந்த 3 யோகங்களையும் முத்தான யோகங்கள். நீங்கள் இவ்வளோ நாளாக முயற்சி பண்ணி ஒரு மேரேஜ் நடக்கிறதுனால இந்த மாதம் மேரேஜ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் வேலையிலையும் தொழிலையும் உங்களுடைய இன்க்ரிமெண்ட் இல்லை புதுசாக வேலை தேடுறீங்கன்னா தேடுங்க. என்னென்ன விஷயங்களை பிரேக் அவுட் பண்ணீங்களோ அது அனைத்தும் இந்த மாதம் நடக்குங்க. ஏன்னா குரு வக்ரக நிவர்த்தியும் இந்த மாதம் நடைபெறுவதால் வெற்றிகள் உண்டு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கடகராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.